அனைவருக்கும் வணக்கம். அதாவது தண்ணீர் பற்றி பார்க்கலாம். தண்ணீர் மனிதனுக்கு மிக மிக அவசியம். பூமியில் மூன்றில் இரண்டு பங்கு நீர். குடிநீரின் அளவோ குறைவு. தண்ணீர் அனைத்து உயிரினங்களுக்கும் ஆதாரமாக உள்ளது. நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உலகு என்கின்ற முதுமொழிக்கேற்ப நமது அன்றாட வாழ்விற்கு நீரின் பங்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. தண்ணீரை நாம் ஒவ்வொருவரும் சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீர் மாசுபடுவதை நாம் அனைவரும் தடுக்க உதவி புரிய வேண்டும். மழை நீரை சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். வீணாக கீழே போகவிடக்கூடாது. நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழவே முடியாது. நீர் இல்லாமல் எந்த உயிரினமும் வாழவே முடியாது. நமது உடல் எழுபது பர்சன்ட் நீரால் ஆனது. நமது உடல் எழுபது சதவீதம் நீரால் ஆனது. நமது உடல் செரிமானத்திற்கும் நமது உடல் செரிமானத்திற்கும் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் நீரின் பங்கு முக்கிய பங்காகும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் நீரின் பங்கு முக்கிய பங்காகும். மனிதர்களாகிய நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நீர் அருந்தாமல் இருந்தால் பலவிதமான சிக்கல்களுக்கு ஆளாக நேரிடும். நீர் பற்றாக்குறை உடலில் இருக்கவே கூடாது. மருத்துவர்களே சொல்வார்கள், நீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது. அதாவது தண்ணீர் தூய்மையாக இருந்தால் மனிதன் நோய்களிலிருந்து தப்பிக்கலாம். சுகாதாரத்தின் முக்கிய பங்கு நீர். நீர் அது ஏன் தெரியுமா? நமது உடலுக்குள் செல்கின்றது அல்லவா? நமது உடல் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் அல்லவா? விவசாயத்திற்கு நீர் மிகவும் அவசியம். பயிர்களை வளர்க்கவும், விளைச்சலை விளைவிக்கவும், விளைச்சலை பெருக்கவும் நீர் வேண்டும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு விவசாயம்தான் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதற்கு எது முக்கியமாக வேண்டும்? நீர் வேண்டும். தண்ணீர் பற்றாக்குறை உலக அளவில் அதிகரித்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம் மக்கள் தொகை பெருக்கம். நீர் மாசுபடுவதால் தண்ணீர் பற்றாக்குறை ஆகின்றது. மாசுபட்ட நீரை குடிக்க முடியுமா? சாயக்கழிவு நீர் தொழிற்சாலைகளிலிருந்து, பொதுமக்கள் அங்கங்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்றால் கடலில் க கண்டபடி எல்லாம் போடுவது, அசிங்கத்தை விடுவது. கோயில் குளங்களுக்கு சென்றால் கூட அங்கேயும் மனிதர்கள் சுகாதாரமாக இருப்பதில்லை. என்ன செய்வது? அடுத்ததாக தொழிற்சாலைகளுக்கும் விவசாயத்துக்கும் நீர் அதிகம் தேவைப்படுவதால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு இன்னொரு காரணம். தண்ணீரை நாம் எப்படி சேமிக்கலாம்? தண்ணீரை நாம் எப்படி சேமிக்கலாம்? குழாய்களில் கசிவு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குழாயை திருப்பிவிட்டு நாம் வெகு நேரம் கழித்து வந்து பார்க்கக்கூடாது. மழை நீரை சேகரித்து வைத்து கொண்டு வீட்டு தோட்டங்களுக்கும் மற்ற பொது இதுக்கும் பயன்படுத்த முன்வர வேண்டும். மழைநீர் தூய்மையாகத்தானே இருக்கின்றது. அடுத்ததாக சமூக ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அதாவது ஏரி, குளம், குட்டைகளை தூர்வாரி தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இக்காலத்தில் அனைவருமே படித்தவர்கள்தான். படித்தாலும் படித்தா படிக்காவிட்டாலும் பொது அறிவு என்பது அக்காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் பொது அறிவு என்பது அனைத்து மக்களுக்கும் உணவு பூர்வமாக இருக்கின்றது, இருக்க வேண்டும். தண்ணீர் ஒரு பொக்கிஷம். தண்ணீர் ஒரு பொக்கிஷம். அதை வீணாக்காமல் சிக்கனமாகவும் தூய்மையாகவும் பயன்படுத்த வேண்டும். தண்ணீர் நமக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம். நாம் பாலைவனத்திலா பெரும்பாலும் இருக்கின்றோம் அனைத்து மக்களும்? இல்லை. நமக்கு தண்ணீர் கிடைப்பது ஒரு பொக்கிஷம். அதை வீணாக்காமல் சிக்கனமாகவும் தூய்மையாகவும் பயன்படுத்த வேண்டும். நீரின்றி அமையாது உலகு. நீரின்றி அமையாது உலகு என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு ஒவ்வொரு மனிதரும் செயல்பட வேண்டும். மனதில் பதிய வைத்து கொண்டு இந்த வரியை மனதில் ஒவ்வொரு மனிதரும் பணிது ப மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்பட வேண்டும். நீரே மனிதனின் ஆதாரம். நீரே மனிதனின் ஆதாரம். நீரின்றி உலகே இல்லை. நீரின்றி உலகே இல்லை. நீர் அனைத்து உயிரினங்களுக்கும் மிக மிக அவசியம். நீர் அனைத்து உயிரினங்களுக்கும் மிக மிக அவசியம். நீரே விவசாயத்தின் ஆதாரம். நீரே விவசாயத்தின் ஆதாரம்.
நீரின்றி தொழிற்சாலைகள் இல்லை. நீரின்றி தொழிற்சாலைகள் இல்லை. நீரின்றி தூய்மை இல்லை. நீரின்றி நாம் சுத்தமாக இருக்க முடியுமா? துணிகளை துவைக்கவும், அடுத்ததாக குளிக்கவும் நீரின்றி நாம் சுத்தமாக இருக்க நீர் இல்லாமல் நாம் சுத்தமாக இருக்க முடியுமா? நீரின்றி தூய்மை இல்லை. நீரின்றி தூய்மை இல்லை. நீரின்றி உணவில்லை. நீரில்லாமல் நாம் சமைக்க முடியுமா? முடியாதல்லவா? நீரின்றி தூய்மை இல்லை. நீரின்றி மனிதனே இல்லை. நீரின்றி உணவு இல்லை. நீரின்றி உணவு இல்லை. நீரின்றி மனிதனே இல்லை. தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். மனிதன் தண்ணீர் அருந்தாவிட்டால் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? உணவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தண்ணீர் அருந்தாமல் இருக்க முடியுமா? முடியவே முடியாது. நா வறண்டுவிடும். நா வறண்டு உடல் பலவீனமாகும். தண்ணீர் தண்ணீர் என்று தன்னையும் அறியாமல் அவன் கேட்பான். தண்ணீர் தண்ணீர் என்று தன்னையும் அறியாமல் தவிப்பான். அதாவது ஒரு மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் தண்ணீர் தேவைப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கோடை காலத்தில் தண்ணீர் அருந்தாமல் இருக்கவே முடியாது. மயக்கம் போட்டு விடுவான் மனிதன். தண்ணீர் மனிதனுக்கு மிக மிக அவசியம். மனிதனுக்கு மட்டுமல்ல, உயிருள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் தண்ணீர் மிக மிக அவசியம். உயிர் வாழ்வதற்கு உணவு இல்லாவிட்டாலும், உணவில்லாமல் பழங்களையும் சாப்பிடலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் தண்ணீர் வேண்டும். தண்ணீரை தூய்மையாக வைத்து கொண்டு அருந்த வேண்டும். தண்ணீரை அதாவது குளிப்பதற்கும் துணிகளை துவைப்பதற்கும் கூட தண்ணீர் தூய்மையாக இருக்க வேண்டும். அதாவது எங்கு பொது இடங்களுக்கு உல்லாச பிரயாணத்துக்கு சென்றாலும் நீர் உள்ள இடங்களில் நாம் நீரை தூய்மையாக வைக்க ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் தண்ணீர் தூய்மையாக இருக்கும். நாம் அனைவரும் அதை கடைபிடிப்போம். நீரின்றி அமையாது உலகு, இந்த வரியை மனதில் வைப்போம். அனைவரும் நீரை பாதுகாப்போம், சேமித்து வைப்போம், சுகாதாரமாக வாழ முயற்சிப்போம். முடியா மனிதனால் முடியாதது எதுவுமே இல்லை. நீர் தூய்மையாக இருக்க, நீரை சிக்கனமாக சேமிக்க, சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், நீரை சேமிக்க வேண்டும். நீரின்றி அமையாது உலகு. இதுதான் முக்கிய வரி. இதை மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.